அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமானங்கள் தான். விமானங்கள் பார்த்தீங்கன்னா சுமாராக இப்போதைக்கு ஒரு நாளைக்கு நம்ம வானத்தில் எவ்வளோ பறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. குறிப்பாக சொல்ல போனாக்கா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் flight டேக் ஆஃப் ஆகுது. ஒரு லட்சம் விமானங்களுக்கு மேலே நம்மளுக்கு தலைக்கு மேலே டெய்லியும் பறந்துட்டுருக்குதான். இதை நீங்கள் எதில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து flight ரேடார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் போதும். அந்த கூகுள் மேப்ஸ் வியூவில் போய் பாருங்கள், நம்ம தலைக்கு மேலே ஒரு நாளைக்கு எவ்வளோ விமானங்கள் பறக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இது ஓவராலாக எவ்வளோ விமானங்கள் தான் உலகத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு சர்வே எடுக்கும்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த சர்வே எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் நியர்லி முப்பத்தெட்டு புள்ளி ஒம்பது சம்திங், அதாவது முப்பத்தி எட்டு புள்ளி ஒம்பது மில்லியன் விமானங்கள் மொத்தமாக இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறமா இந்த கொரோனா கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறமா ஒரு பத்தொம்போது புள்ளி சம்திங், அதாவது பத்தொம்போது பில்லியனாக குறைஞ்சதாக சொல்கிறாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போதைக்கு மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மில்லியன் விமானங்கள் ரெடியாக டேக் ஆஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்சம் விமானங்கள் டேக் ஆஃப் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மில்லியன், அதாவது ஆறு மில்லியன் மக்கள் டெய்லியும் பயணிக்கிறாங்க ஒரு ஒரு நாளைக்கு அப்படின்ற லெவலில் இருக்குது. ஸோ that அவ்வளோ விமானங்களும் வானத்தில் பறக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த வெப்சைட்டை பார்க்கும்போது, அதாவது இந்த flight ரேடார் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நான் உங்களுக்கு இமேஜில் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன் அந்த இமேஜை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ விமானங்கள் பறந்துட்டுருக்கு. அதை பார்க்கும்போது எப்படி இருக்குது பாரு, வானத்தில் அவ்வளோ விமானங்கள் பறக்குது. அவ்வளோ தூரம் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக இது இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you.